Praise the Lord. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தியானத்திற்கென்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஆம் தேவ பிள்ளையே, நீங்கள் விசேஷித்தவர்கள், நீங்கள் விசேஷித்தவர்கள். இன்னைக்கு உங்களை குறித்து நீங்களே பரிதபிக்கிற காரியம் உண்டு, யோசிக்கிற சில காரியங்கள் உண்டு. நான் முக்கியமானவன் அல்லையா, என்னை யாரும் முக்கியப்படுத்துவதில்லையே, என் வாழ்க்கை இப்படியாகவே எல்லாராலும் தள்ளப்பட்டதைப் போல இருக்கிறதே என்று சொல்லி ஒவ்வொரு நாளிலும் யோசித்து வேதனையோடு கூட இருக்கிறீர்கள். தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, you are special to me my beloved. என் பிரியமானவளே, நீ எனக்கு விசேஷித்தவள். என் பிரியமானவனே, நீ எனக்கு விசேஷித்தவன். ஆம் தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, யாரிடத்திலும் யாராலும் நான் முக்கியப்படுத்தப்படவில்லை என்று சொல்லி யோசித்து கொண்டு இருக்கிற இந்த சூழ்நிலைகளில் தேவன் சொல்லுகிறார், ஆதலால் பயப்படாதிருங்கள், திகைப்பை மாற்றி போடுங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். அவைகளுக்கு தேவன் போஷித்து அவைகளுக்குரிய காரியங்களை சந்தித்து அவைகளை கர்த்தர் தூக்கி நிறுத்த முடியுமானால், தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கை அவைகளை காட்டிலும் பெரியது. நீ அவைகளை காட்டிலும் முக்கியமானவன், முக்கியமானவள். தேவனாகிய கர்த்தர் அவருக்கு விசேஷித்தவளாக, விசேஷித்தவனாக கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து நிறுத்துவார். உன்னை தூக்கி நிறுத்துகிறதை உன் கண்கள் காணும். தேவனாகிய கர்த்தர் உன்னை முக்கியப்படுத்துவார். நீ விசேஷித்தவனாய் இருப்பாய். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஐயோ எல்லாராலும் தள்ளப்பட்டு முக்கியம் இல்லாமல் என் வாழ்க்கையில் வேண்டா வெறுப்போடு கூட காணப்படுகிறேன் என்று சொல்லி யோசிக்கிற இடத்தில் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய மன ஆறுதலையும் சமாதானத்தையும் தந்து அவர்களை விசேஷப்படுத்துவீராக. கர்த்தரால் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, நான் முக்கியமில்லை, இவர்களால் தள்ளப்படுகிறேன், இப்படிப்பட்ட உணர்வுகள் எண்ணங்கள் மாற்றப்படட்டும். தேவனாகிய கர்த்தர் உங்களை விசேஷப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.